ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூரியும் கிழங்கு வந்து பண்ண போகிறேன். அதில் சின்ன கிழங்கு வந்து பண்ண போகிறேன். இந்த சின்ன கிழங்கு எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப சத்து. குக்கரில் வந்து நம்ம வைக்கக்கூடாது. கிழங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்துள்ள வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கடாயில் வந்து நீங்கள் வேக வச்சா ரொம்ப நல்லது. பாருங்க, நல்லா கழுவி எடுத்து கடாயில் வந்து போடணும். கடாயை வந்து உருளைக்கிழங்கு வந்து குக்கரில் நம்ம வேக வைக்கக்கூடாது, முழுமையாக சத்து கிடைக்காது. இது வந்து சின்ன சின்ன கிழங்கு அப்படின்னால இப்படியே வந்து நம்ம போட்டுடலாம், ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதனுடைய தோலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ உரிக்க முடியாது. தோலை வந்து வெந்ததுக்கப்புறம் தான் உரிக்க முடியும். ஏன்னா ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது, அதனால் இப்போ உரிக்க முடியாது. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் வேக வச்சாச்சு, வேக போட்டாச்சு. இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம பூரிக்கு வந்து மாவு வந்து பிசைஞ்சிடலாம். இப்போ வந்து இதை வேக போட்டாச்சு. இது வந்து ஒரு 1/4 மணி நேரமாவது ஆகும். நம்ம பூரிக்கு மாவு பிசைஞ்சிடலாம். இப்போ தலை தலைன்னு கொதிக்குது பூரி வந்து இது கிழங்கு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கிழங்க பாருங்கள், இப்போ தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த தண்ணி கொதிக்க கொதிக்க கிழங்கு வந்து வேகும். ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, சீக்கிரமே வந்து இது வந்து வெந்து போயிடும்.
இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம், எடுத்து பார்க்கலாம். கிழங்கு வந்து கல் மாதிரி இருக்குது, அதனால் வேகலை. கால் மணி நேரமாக தான் ஆகும். நான் போட்டு 10 நிமிஷம் தான் ஆச்சு, அதனால் வேகலை. நல்லா வேகட்டும். பாருங்கள், இப்போ வெந்தாச்சு. ஈஸியாக வந்து தோலெல்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்ம எடுத்துடலாம். எடுக்க போகிறோம் இப்போது.
இப்போ வெந்த கிழங்க நல்லா வந்து இந்த மாதிரி வந்து இருந்ததுன்னா போட்டு நசுக்கிக்கலாம். அதில் உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடி எல்லாம் போட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நம்ம வந்து பூரிக்கு வந்து கிழங்கு வந்து பண்ணிடலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் பெருக்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூரிக்கு மாவு பிசைஞ்சு பூரி சுட்டு வச்சிருக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்தால் வீடியோ பிடிச்சா சேனல்.